GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதம் நல்ல மாதமாகவே தான் அமைப்பு. அதிசாரமா 6ல போய் மறைஞ்சிருந்த குரு பகவான் இப்போ பழையபடி 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. 5ஆம் இடத்துக்கு வந்து உங்க ராசியை பார்வையிடுறார். ஜென்ம சனியும் ராகுவும் பழையபடி குருவோட கட்டுப்பாட்டுக்குள்ளார வருது. அது வந்து உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை விளைவிக்கும். ஆனாலும் குரு வக்கரத்துல தான் இருக்கிறார் அப்படின்றத நீங்க நினப்புல வச்சுக்கணும். அவர் வக்கரத்துல இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய பண வரவுகள்ல தடை தாமதங்கள் ஏற்படும். உங்களுடைய பேச்சிலையும் சில சிக்கல்கள் உருவாகும், அவ்வளவுதான். இது தவிர்த்து உங்களுக்கு அனுகூலமான ஒரு நேரம் தான். லாபத்துல செவ்வாயும் சூரியனும் இருக்கு, அது குரு பார்க்க இருக்கு, அது ஒரு மிகுந்த விசேஷத்தை உண்டு பண்ணும். ஆனா அந்த வரக்கூடிய பண வழிகள்ல தடை தாமதங்கள் ஏற்படும். ஆனா பணம் வந்தே தீரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மாதமா வழங்கும். மிகுந்த சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க, ஆற்றலோட செயல்படுவீங்க. ஜென்ம சனி போற தடைகள் எல்லாம் உடைச்செறியக்கூடிய சக்தி 5ஆம் இடத்து குருவுக்கு உண்டு. ஸோ உங்களுடைய தொழிலதிபதி குருவோட பார்வையை வாங்குறதுனால சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கீழே பணிபுரியவங்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களுக்கு மேல் பணிபுரியக்கூடிய மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதனால உங்களுக்கு வந்து ஏகபோகமான பாராட்டுகளும் கிடைக்கும். உத்தியோகத்துல ஒரு சிலருக்கு சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கும். சொந்த தொழிலில் ஈடுபடக்கூடியவங்க, எரிபொருள், கட்டுமானத்துறை, வாகனத்துறை, பத்திரப்பதிவு, பிரிண்டிங்கு, எண்ணெய் வியாபாரம், கமிஷன் தொழில், பேப்பர் தொழில், இதுல ஈடுபட்டிருக்கிறவங்களுக்குலாம் ஏகபோகமான வரவேற்பு கிட்டும். டிசம்பர் மாத இறுதிக்கு மேல ஹோட்டல் தொழில், ஆடை ஆபரண தொழில்கள், ஃபேன்சி ஸ்டோரு, இது சம்பந்தப்பட்ட தொழில்கள் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் வெகுவாக கூடும். குடும்பம் ரொம்ப அமைதியாக காணப்படும். குடும்பத்தினுடைய உறுப்பினர்களும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நபர்களாக விளங்குவாங்க. கணவன் மனைவிக்குள்ளார உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய மாதம். கருத்து வேறுபாடுகள் நீங்களாலே சந்தோஷங்கள் தன்னால கூடும். பிள்ளைகளால பெருமை கிட்டும். அவங்களுடைய வளர்ச்சியும் அவங்களுடைய படிப்பும் உங்களுக்கு பெருமைக்குரியதாகவே இருக்கும். தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால, இளைய சகோதர சகோதரிகளால லாபங்கள் ஏற்படலாம் அல்லது சந்தோஷங்கள் ஏற்படலாம். விருந்தினர் வருகை உண்டு. உங்களுடைய தேக ஆரோக்கியம்னு வரும்போது உங்களுக்கு உள்ள உடல் அயற்சிகள்லாம் நீங்கக்கூடிய நேரம் தான் அது. நீங்க வழக்கத்தை விட சுறுசுறுப்பா காணப்படுவீங்க. உங்களுக்கு கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்டதோ அல்லது சளி சம்பந்தப்பட்டதோ அல்லது முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னாலும் குருவோட பார்வையால அதெல்லாம் நீங்கும். இது வந்து வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை நீங்க குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் பழனிமலை முருகன், திருச்செந்தூர் முருகன், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், குருவோட ஜீவசமாதி.